ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியான அடை செய்கிறது தான் பார்க்க போகிறோம். அது என்ன அடைன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்னை வச்சு ஒரு அடை தான். அதுக்கு நான் வந்து ஒரு 200 கிராம் பச்சரிசி எடுத்துக்கிட்டேன், 200 கிராம் ஸ்வீட் கார்ன் எடுத்துக்கிட்டேன், ஒரு 10 காஞ்ச மிளகாய், மூணுத்தையும் தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி அதை வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த மாவில் என்னென்ன சேர்த்தேன்னு பார்த்தீங்கன்னா நல்லா 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதோடு சேர்த்து நல்லா கிளறிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, அப்புறம் உப்பு, அப்புறம் இஞ்சி பேஸ்ட், இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இதை ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கல்லில் வச்சு நம்ம வந்து அடையாக ஊற்றணும். மாவு தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பச்சரிசி மாவு கலந்துக்குங்க, இல்லைன்னா தோசை வந்து அடை வந்து உங்களுக்கு வராது. எனக்கு தண்ணியாக இருந்ததுனால ஒரு கைப்பிடி பச்சரிசி மாவு கலந்து இப்போ வந்து அடையாக ஊற்றும் போது நல்ல ஒரு டேஸ்ட்டான ஒரு ஹெல்த்தியான அடை எனக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நல்ல பெஸ்ட்டு காம்பினேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி, கார சட்னி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you.